ஒரே நாளில் தலைகீழான கீர்த்தி சுரேஷ், சேர்க்கை அப்படி எல்லாம் வந்த வினை. தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகிகளில் ஒருவராக வலம் வருபவர் கீர்த்தி சுரேஷ். இவர் நடிப்பில் சமீபத்தில் வெளியான raguthatha என்ற திரைப்படத்தின் ட்ரைலர் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. கேஜிஎஃப், காந்தாரா உள்ளிட்ட படங்களை தயாரித்த ஹோம்பாலே பிலிம்ஸ் நிறுவனம் நேரடியாக தமிழில் முதன்முறையாக தயாரித்துள்ள படம் raguthatha. பெரும் வரவேற்பை பெற்ற the family man web தொடருக்கு கதை எழுதிய சுமன்குமார் எழுதி இயக்கியுள்ளார். இதில் நடிகை கீர்த்தி சுரேஷ் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். அவருடன் எம் எஸ் பாஸ்கர், தேவதர்ஷினி, ரவீந்திர விஜய், ஆனந்த் சுவாமி, ராஜேஷ் பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். ஒய் யாமினி ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த படத்துக்கு ஷான் ரோல்டன் இசையமைத்திருக்கிறார். இந்த நிலையில் இப்படத்தின் ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டுள்ளது. இந்தியை மையமாக கொண்டு படம் உருவாகியிருப்பதை ட்ரெய்லர் உணர்த்துகிறது. பள்ளியில் என்சிசி மாணவர்களிடம் ஹிந்தியில் சொல்லப்படும் வார்த்தையை புரிந்து கொண்டு பலரும் அதன்படி செயல்பட கீர்த்தி சுரேஷ் மட்டும் தமிழ்ல சொல்லுங்க சார் என உறுதியாக நிற்கிறார். அடுத்தடுத்த காட்சிகளில் இந்தி திணிப்பு வலுவாக எதிர்க்கப்படுகிறது. ஹிந்தி எக்ஸாம் எழுதுனாதான் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்னா எனக்கு ப்ரொமோஷனே வேணாம். வசனம் ஹிந்தியை திணிக்காதே முழக்கம். இதையெல்லாம் மீறி இந்தியை திணித்தே தீருவோம் என்றால் ஹிந்தி தெரியாது போயா போன்ற வசனங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. கீர்த்தி சுரேஷ் தாய் தந்தை இருவரும் தேசியத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள். சமீபத்தில் கேரளா ஸ்டோரி என்ற திரைப்படம் வெளியான போது இருவரும் படத்தை பார்த்துவிட்டு அப்படியே கேரளாவில் நடப்பதை கதையாக எடுத்திருக்கிறார்கள் என கூறினர். அந்த அளவிற்கு நேரடியாக கருத்து சொல்லக்கூடியவர்கள் கீர்த்தி சுரேஷ் பெற்றோர். பிறகு ஏன் கீர்த்தி சுரேஷ் இதுபோன்ற கதைகளை தேர்வு செய்தார், ஏன் அரசியல் சர்ச்சையில் சிக்க வேண்டும் என்ற கேள்வியும், ஹிந்தி மொழியை மையமாக கொண்டு இப்போது படத்தில் நடிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது என பலரும் கேள்வி எழுப்பினர். இதற்கு கீர்த்தி சுரேஷின் தேவையில்லாத நட்பும் கீர்த்தி சுரேஷுக்கு ஆலோசனை வழங்கும் நபர்களும் தான் அவரை மொத்தமாக மாற்றிவிட்டதாக தமிழ் சினிமா வட்டாரங்களில் கூறுகின்றனர்.
Long way to go. பிரதமர் சொல்றாரு, பயந்துக்காதீங்க, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிடிச்சிடலாங்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல மூன்றாவது வந்தாச்சு. அமெரிக்காவையும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிடித்து உலகத்தினுடைய முதன்மை நாடாக பொருளாதாரத்தில் நம்முடைய நாடு வரப்போகுது. அதுல எந்த மாற்று கருத்து? ஏன்னா என்ன காரணம்னாங்க, America is becoming older, China has already started becoming older.
India is becoming younger. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி ஐம்பது இந்தியாவினுடைய golden period, youngest population in the planet, possibly around one sixty seven crore நாம் இருக்கும் பொழுது யங்கஸ்ட் பாப்புலேஷன் நம்ம கிட்ட இருக்க போறாங்க. அவ்வளவு இன்ஜினியர்ஸ், அவ்வளவு டாக்டர்ஸ் வருஷத்துக்கு, அவ்வளவு சயின்டிஸ்ட், அவ்வளவு அரசு அதிகாரிகள், அவ்வளவு தொழில் முனைவோர்கள், அவ்வளவு மகளிர் சுயஉதவி குழுக்கள், அத்தனை பேர் நம்ம நாடு ஒரு ஆண்டுக்கு உருவாக்கும். ஸோ எஸ்டிமேட் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவினுடைய இன்ஜினியர்ஸும் இந்தியாவினுடைய ஆர்ட்ஸ் காலேஜில் வர்ற நெட் பாஸ் மட்டுமே ஐரோப்பிய நாட்டினுடைய பாதி பாப்புலேஷன் ஒரு வருஷம் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இன்ஜினியர்ஸும் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க.